இது ஒயிட் டெட்ரா டெட்ரால்.
ஓகே, என்ன விலை வரும் அக்கா? இது அந்த முன்னுக்கு நாங்கள் தொட்டியில பார்த்தானே இந்த பின்னுக்கு வாழை புள்ளி புள்ளியா இருக்குது, நல்ல வடிவா இருக்கு.
ஓ, எலிஃபென்ட் இயர் காப்பி. ஆமாம்.
இதுல வந்து கலரும் இருக்கு, அந்த தனியா வெள்ளையிலும் இருக்குன்னு கலர் மீன்கள்.
ஓ, தனி பிளாக்கும் வர்றது. ஓ, இது க்ளோ டெட்ரா.
ஓகே, இது என்ன விலை வரும் அக்கா?
இது வந்து எழுபது ரூபா.
ஓகே, ஃபுல்லாக வந்து பெருசாக்கலாம் தெரியும். நிறைய விதம் விதமா இருக்கு. என்ன ரெண்டு சைஸ் இருக்கு.
இதில் ரெண்டு சைஸ் இருக்குது.
என்ன ஓகே,
இது போயோட இது அப்படியே ஃபுல் செட்டாக பதினெட்டாயிரம் ரூபா அப்படி வரும்.
பதினெட்டாயிரம். அதில் மீன் எல்லாத்தையும் சேர்த்துன்னு சொல்றீங்க.
இது மீன் எல்லாம் சேர்த்தோம். இது
இது என்ன மீன்? எங்களை பார்த்தோன்னா இருக்கு நிறைய பிளான்ட்டுகள் இதெல்லாம் இருக்கு. என்ன இதில் வந்து அது ஒரிஜினல் பிளான்ட் தானே?
ஓ இது இது நேச்சுரல் பிளான்ட்.
என்ன natural plant. Okay, ah okay
இது இது royal red aqua food அப்படி ஒன்று ஒன்று டைம் இருக்குது.
ah okay. இது எவ்வளோ கிலோ? ஏ லைனு காட்டுற பாருங்க. இங்கே வரைக்கும் அந்த ஒரே மாதிரி அந்த நீட்டு லோங்காக இருக்குன்னு ஒரே சைஸில் இருக்கிற பிளான்ட்கள் இருக்கு.
ஆமாம்,
ஓகே, இதில் நாங்கள் பார்த்து எங்களுக்கு தேவையான கலர்ஸ் எடுக்கலாம். அங்காலும் அப்படி லைனுக்கு போகுது. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காலை கடைங்க வந்தாங்க யாழ்ப்பாணத்தை multy farm தான் வந்தாங்க. multy farm எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா K K S ரோட்ல வந்து நாங்கள் தட்டாத்திர சந்திலேருந்து K K S பக்கம் இருக்கு ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் இருக்கு. எங்களுக்கு இடக்கை பக்கத்துல வந்து multy farm இருக்கு. இங்கே வந்து நீங்கள் ஏற்கனவே பார்ட் ஒன் காணொலி பார்த்துருப்பீங்க. வந்து இருக்கிற செல்ல பிராணிகள் மற்றும் அதன் உணவு எல்லாம் பார்த்துருவோம். இதில் ஃபுல்லாக வந்து மீன்களை பற்றிய மீன்கள், மீன்களோட சாப்பாடு, அதுக்கு தொட்டிகள், தொட்டிகளை அலங்கரிக்கிற பொருட்கள் அதை பின்ன காணொலி தான் இருக்கு. யாருக்கு மாசம் இருந்தால் மீன் தொட்டி வாங்கணும், அதுக்குரிய பொருட்கள், மீன்கள் வாங்கணும்னா இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்க வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, இப்போ நாங்கள் உள்ள போய் மீன்கள் எல்லாம் பார்த்து அந்த பொருட்கள் எல்லாம் பார்த்து அந்த விலைகளை கேட்டு சொல்லிக்கொள்ள போறேன். நீங்களும் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலி போகிறோம்.
In my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like cosmic tapestries. Our love that never reaches borders, breaching order just to find you. We interlock our purposes like songs the angels sung before us.
Keep my heart in your hands, let's make some plans and break.
Okay, நீங்கள் பார்ட் ஒன் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து நாங்கள் ரெண்டாவது வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் லெந்தாக போயிட்டுது. அதாவது வந்து நாங்கள் முதல் வீடியோவில் வந்து பெட்ஸ் பார்த்துட்டாங்க, அந்த சாப்பாடு அந்த எல்லாம் பார்த்துட்டாங்க. இதில் வந்து முழுக்க முழுக்க நாங்கள் மீன்களும் மீன் தொட்டிகள் இந்த சாப்பாடை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் அக்கா நிற்கிற வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் மீன் தொட்டி அதில் பற்றி பார்ப்போம். இதில் முன்னுக்கு வந்து சோக்கு வச்சுக்கிறீங்க. இது என்ன விலையிலேருந்து வரும் அக்கா?
ஆமாம், இது அப்படியே ஃபுல் செட்டாக பதினெட்டாயிரம் ரூபா அப்படி வரும்.
பதினெட்டாயிரம். அதில் மீன் எல்லாத்தையும் சேர்த்துன்னு சொல்கிறீங்க.
இது மீன் எல்லாம் சேர்த்தோம். இது இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கப்பீஸில் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
இது என்ன மீன்? ஆ ஓகே, பின் வாழையெல்லாம் அந்த புள்ளி புள்ளியாக இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அப்படி பார்த்தோம்னா கீழே இருக்குது. கீழே அது
அது டெட்ரா, க்ளோ டெட்ரா.
ஆ ஓகே. இது என்ன விலை வரும் தொட்டியோட சேர்த்து?
இது அப்படியே தொட்டியோட இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
இருபத்தாறாயிரம் ரூபா வரும். இப்போ தொட்டி தனியாக நாங்கள் வாங்கலாம் தானே?
அந்த ஒவ்வொரு ஓ மாமா, அது உள் செட்டிங்குக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறி மாறி வரும்.
மாறி மாறி வரும்.
ஒரே ப்ரைஸுக்கு வர இல்லை, உள்ளுக்கு டெக்கரேட் பண்ணி இருக்கிறத பொறுத்து விலை மாறும்.
ஓகே ஓகே, மாறி வரும். உள்ளே பார்த்தோம்னா உள்ளே வந்து டிஃப்ரெண்டாக நிறைய தொட்டி இருக்கு. ஓப்பன் தொட்டியும் இருக்கு, அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கு. என்ன இதில் லைட் எல்லாம் மாற்றி கொள்ளலாம் தானே அந்த தொட்டி?
ஆமாம்.
என்ன
இதுக்கு மாத்துறது இல்லை, இது மாத்திரை இல்லை.
இதுக்கு மாத்திரை இல்லை. ஓகே, எங்களை பார்த்தோம்னா இருக்கு நிறைய பிளான்ட்டுகள் இதெல்லாம் இருக்கு. என்ன இதில் வந்து அது ஒரிஜினல் பிளான்ட் தானே?
ஓ, இது இது நேச்சுரல் பிளான்ட்.
என்ன Natural plant.
ஆமாம்.
Okay, நீங்கள் வந்து பார்த்து அந்த ஒரிஜினல் பிளான்ட்டும் வாங்கலாம், அந்த நேச்சுரல் பிளான்ட்டும் வாங்கலாம்.
ஓ, இருக்குது.
மற்ற வந்து மற்றதும் அங்கால எல்லாம் நிறைய இருக்கு, பார்க்க போகிறோம். அதை விட இந்த முன்னுக்கு சோவுலேயே ஒரு தொட்டி இருக்கு. இது என்ன விலை வரும்?
இது தொட்டி கேட்குறீங்களா?
ஓ, தொட்டி மட்டும்
தொட்டி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தில் இப்போ ஒரு பெரிய ஹோட்டல்களில் அதில் வைக்கிறது இது இருக்கு என்ன?
ஆமாம். இது அந்த சம் டேங்க் தொட்டி.
ஆ ஓகே.
கீழே கபோர்டுக்குள்ளே ஃபில்டர் வரும்.
ஃபில்டர் வரும். ஓகே,
நீங்கள் ஒன் இயர் ஒன் இயருக்கு மேலே க்ளீன் பண்ண தேவையில்லை.
க்ளீன் பண்ண தேவையில்லை. ஓகே, அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கொண்டே இருக்கும் என்ன?
ஓ, இப்போ நாங்கள் இது தண்ணி விட்டு இப்போ ஆறு ஏழு மாதம் ஆயிட்டு நல்லா க்ளீனாக தான் இருக்கு.
ஆ ஓகே, க்ளீனாக தான் இருக்கு. ஓகே, அதை விட அதை கேட்குற மீன் என்ன மீனக்கா?
இது ரெட் பெரட்டும் இருக்குது, ஜெலோ பெரட்டும் இருக்குது.
ஆ ஓகே, இது ரெட் பெரட்டாக இருக்கும், இது ஜீரோ பெரட்டாக இருக்கும் என்ன?
ஜெலோ பெரட்டும் இது ஒன்று ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ஓகே, இதுகள் என்ன விலை வரும்? ஒன்று ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. ஓகே,
இது இம்போர்ட் பண்ணி வரபடியாக தான் கொஞ்சம் விலை கூட.
விலை கூட இருக்கு.
ஆனால் கொஞ்சம் கொஞ்ச நாள் டக்குன்னு சாகிற தன்மையெல்லாம் குறைவுது.
ஆ ஓகே, அதில் அது டேங்க் கிளீனரா?
அது டேங்க் கிளீனரும்
திடீரென்று ஒரு ஆள் வந்தார்.
Tank cleaner.
Okay, tank cleaner. Okay, அப்படி இதில் பார்த்தோம்னா இது அந்த மேக்னெட் என்ன?
ஆமாம்.
மேக்னெட் இது என்ன சைஸ்ல இருந்து என்ன விலைகள் வரும்?
இது ஆயிரத்தி நூறுரூவா. இப்போ குறைஞ்சது ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா மட்டும் இருக்குது.
நாலத்தஞ்சு வரைக்கும் இருக்குது
அந்த கிளாஸ் அந்த திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்கு. ஓகே, சரி, ஆளும் தடிப்பண்டா இப்போ சின்ன சைஸ் சரி வரும் அதானே?
ஓ, இதெல்லாம் சரியான ஃபிஃப்டீன் எம்எம் கிளாஸ் இந்த மேக்னட் சரியான டைட்டாக இருக்குது.
ஓகே ஓகே, அதில் வந்து கொஞ்சம் பெருசெல்லாம் போட்டுக்கொள்ளணும்.
அப்படியே ஒரு ஆ அதுக்கேற்ற மாதிரி
அப்புறம் இதில் ஒரு தொட்டி இருக்காக்கா? இதுவும் அந்த ஒவ்வொரு பிளான்ட்டுகளுக்கு ஏற்ற மாதிரிலாம் விலை மாறுபடும் என்ன?
விலை மாறுமா.
இதை விட வந்து நாங்கள் மேலே நிறைய தொட்டிகள் காட்ட போகிறோம். அப்படி இதில் பார்த்தா வந்து ஆ குவாலிட்டியாக இருக்கும்.
இது போய் பிராண்டுன்னா கிளாஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் நல்ல ஓகே, சுவர் சுவரோட ஒட்டி இருக்க நல்லா இதாக இருக்கும், பார்க்கறது நல்லா இருக்கும்.
மாதிரி இது புதுசாக வந்திருக்கு ஹாஃப் சர்க்கிள் வடியா
அந்த மீனெல்லாம் இதுக்கு நீங்கள் கேட்க நல்ல ஒரு லுக்காக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அப்படியே பார்த்தோம்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது வந்து மீனுண்ட மேசுகள் இதில் என்ன ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுமோ?
மேட்ச். ஆமாம். ஓ, சைஸும் இருக்குது. மற்றது ஒரு ஒரு பிராண்டு டைம் இருக்குது. இது ராயல் ரெட், அக்வா ஃபுட் அப்படி ஒன்று ஒன்று டைம் இருக்குது.
ஆ ஓகே. ஆ ஓகே, இது எவ்வளோ கிலோ?
ஒன்று தசம் ரெண்டு கிலோ வெயிட்.
ஒன்று லட்சம் ரெண்டு கிலோ வெயிட் வரும். ஓகே, இது என்ன ரேஞ்சுக்குள்ள வரும்? விலை ரேஞ்ச்
இது நார்மலாக டின் மேஸ் முந்நூறுவால இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முன்னூறு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து பெருசு வந்து பெரிய மீன்களை போடுறேன், பெரிய சைஸ்.
ஓ, பெரிய மீனுக்கு. மற்ற அந்த மேஷ்லையும் இது கொஞ்சம் தண்ணி கலங்காமல் இருக்குது, மீன் நல்ல கலராக வரும். அப்படி அதுகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ஆ
பட் இதுகளெல்லாம் டிஸ்கஸ் அதில் தனித்தனியாக ஒரு ஒரு ஆம் ஆமையில கடல் மீனுக்கு போடுறது, டிஸ்கஸுக்கு போடுறது, ஃப்ளவர் ஆமைக்கு போகிற மேஷ்
ஆ தனித்தனி இது இருக்குன்னு. ஓகே, இது ஆமீன் என்ன? ஓகே ஓகே, இதெல்லாம் என்ன விலை வரும் அக்கா?
ஒன்று எண்ணூறுரூவா வரும்.
ஒன்று எண்ணூறுரூவா வரும். ஓகே, இதில் வந்து நிறைய இருக்குது. பேக்கெட்ல இருந்து ஒவ்வொரு தனித்தனி மீனுக்கும் இருக்குது. பொதுவாக நாங்கள் பாய்க்கிறோம் இருக்கேன்னு. இது
இதுகளும் மீனுக்குரிய மேஷ் தான்.
ஆ ஓகே.
இது பதினாலு நாள்லேயே கலர் ரெட்னஸ் ஆகிறதுக்காண்டி போடுறது.
ஆ ஓகே.
இது டிஸ்கஸ் இந்த மேஷ். இது அரவணாடை, இது ஃப்ளவர் ஹோன், இதெல்லாம் ஃப்ளவர் ஹோண்டை.
ஆ ஓகே. இது
மற்றது இதுகளும் அப்படித்தானே. ஒரு ஒரு இது அந்த மைக்ரோ பைட்ஸ் வந்து சின்ன பெலட்ஸாக இருக்கும், சின்ன சின்ன இதாக இருக்கும்.
ஆ ஓகே.
இது அரவணாக்கு வர்றது, இது டிஸ்கஸுக்கு வர்றது.
இது நிறைய விதமான மேசல் இருக்கேண்ணே.
இது ஃபைட்டர்ஸ் உண்டு.
ஃபைட்டர்ஸ்.
இது ஆமீடு.
ஓகே ஓகே, இதில் வந்து நிறைய விதமான மேசல் இருக்குது. நீங்கள் ஒன்று வந்து பார்த்துருக்கலாம்.
ஆமாம்.
இது என்னது?
இது அந்த பிறந்த குஞ்சுகளுக்கு போடுற மாதிரி சரியான தூளாக இருக்கும்.
தூள் மாதிரியான தூளாக இருக்கும். ஓகே, நீங்கால பார்த்தோம்னா புழு இருக்கு. இதான் வந்து பார்த்தோன்னா புழு நிற்குது. அந்த புழுவை காய போட்டு எடுக்கிறேன்.
இது ஆமாம், ட்ரை பாம்ஸ்.
இது என்னது பாய்க்கலாம்?
இது அரவணா ஃப்ளவனுக்கு சாப்பாடாக ஃபீட் பண்ணுறது.
ஆ ஓகே ஓகே, கருவாடு. இது அந்த குட்டி இறாலுக்கு என்ன இறாலுக்கு போடுறது.
இது ஆமாம், இறாலுண்ட சாப்பாடு.
இதுகளும் இருக்குது. கீழே இந்த மேசு
இது normal normal fish food.
Fish food என்ன? ஓகே, இதில் விலையில நீங்கள் வந்து பார்க்கலாம். இது என்னக்கா?
இது தண்ணி டேங்க்ல இருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு.
ஆ ஓகே.
எங்களுக்கு பெட்ரோல் பைப், அதாவது அந்த கொரோனா டைம் போறாத பிரச்சனை பெட்ரோல் பைப்பா இருக்கு.
டைம்ல இது நீங்கள் தண்ணிக்குள்ள வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா தண்ணி வெளியில வரும்.
ஓகே,
இந்த உள்ளுக்குள்ள உள்ள ஓரளவு ஊத்திகள் எல்லாம் இதுக்குள்ளால எடுத்து வேற மாதிரி இருக்கும்.
வெளியில வரும், அடுத்து வேற வேற மாதிரி இருக்கும். ஓகே, இது என்ன விலை வரும்?
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய் வரும். ஓகே, இதை பார்த்தோம்னா அந்த மேக்னெட் எல்லாம் இருக்கு என்ன பாக்ஸாக இருக்கு, அதில் நீங்கள் பார்க்கலாம்.
ஓ, இதெல்லாம் மேக்னெட் தான் கீழே.
ஃபுல்லாக வந்து மேக்னெட் என்ன.
ஓ, இந்த இதுக்குள்ள இல்லை, இங்கால இருக்கிறது மேக்னெட் தான்.
ஓகே, இங்கால இங்கால எல்லாம் ஃபுல்லாக சைப்புகள் ஒரு சைஸுகள் இருக்குது. அப்படி இது எல்லாமே மீன் மேஸ் தானே ஃபுல்.
மீன் மேசோ இது மருந்து.
ஆ, இதுகள் மருந்து. இதுல என்னது வாய்க்கிற மருந்தா இருக்குமாக்கா?
இது நார்மலாக மீன் தொட்டிக்கு வருத்தங்கள் வராமல் விடுறதுக்கு விடுறது இருக்குது. உண்ணி வந்தால் விடுறது, ஒயிட் ஸ்பாட்டுக்கு, மற்றது ஜில் ஃபங்கஸ், அப்படி ஆன்டிக்ளோரின் இருக்கு.
ஓகே, ஆ அது அதில் வர்றது. ஓகே, இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது. இதை பார்க்க வந்து அடிச்சாங்க மீனுக்கு ஷாம்பு இருக்கும், விட்டா உள்ளே போய் குளிக்குவேன்.
ஆ,
இது
இது அரவணாக்குரிய ஸ்பெஷல் மருந்து அரவணா.
ஆ இது அந்த lucky fish வளர்க்குறது தானே.
ஓ, அதுக்கு அரவணா கார்டு, அரவணா விட்டமின், எங்கவும் அப்படி அதில் ஓ கிளவுடி அப்படி ஒன்று ஒன்றும் இருக்குது.
ஓகே ஓகே, அதுக்கான தனி இதுகள் இருக்கு என்ன.
அது அரவணாட்ட சாப்பாடு.
ஓகே ஓகே, அது சாப்பாடுன்னு அதுக்கான தனியாக இருக்குது.
ஆமாம். ஆ
மேலே பார்த்தோம்னா முழுக்க வந்து மீன் தொட்டியில கூடிய ஐட்டங்கள் தான் இந்தியாவில் ஃபுல்லாகவே காட்ட போகிறோம் வேணே.
ஆ
ஓகே, இதில் எல்லாம் என்ன விலைகள் இந்த வருதாக்கா பொதுவாக சொல்லுங்க.
இது நார்மலாக நூற்றி இருபது ரூபாயில இருந்து ஆயிரத்தி எழுநூறுவா ரெண்டாயிரம் ரூபா மட்டும் இருக்கு.
பெரிய சைஸ் பிளான்ட்டுகள் என்ன, பெரிய சைஸ்ல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓ, பெருசு கீழேயும் இருக்கு.
அப்படியே லைனு காட்டுற பாருங்க. இங்கே வரைக்கும் அந்த ஒரே மாதிரி அந்த நீட்டு லோங்கா இருக்குன்னு ஒரே சைஸ்ல இருக்கிற பிளான்ட்கள் இருக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகே, அப்படியே பார்த்தோம்னா நிறைய பிளான்ட்கள் போகுது. இதெல்லாம் என்ன விலைன்னு சொன்னீங்களாக்கா?
நூற்றி இருபது ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரம் ரூபா மட்டும் இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபா மட்டும் இருக்கு பிளான்ட்கள் இருக்கு. அதுலயும் பார்த்தோம்னா அப்படி இங்க இது என்ன அந்த மலை மாதிரி என்ன, இது என்ன விலை வரும்?
ஓ, இது ஓர்னமெண்ட்ஸ். இதுவும் சின்ன ஆயிரத்தி இருநூறுல இருந்து இருக்குது. மற்ற வேறு வேறு டிசைனுகளும் இருக்குது.
ஆ ஓகே,
முந்நூறு நானூறுரூவா.
அந்த டிசைன் இருக்கு. இப்போ நான் இதில் பொதுவான டிசைனை காட்டுறேன்.
ஓ,
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கப்பல் இருக்கு பாருங்க.
கப்பல் மாதிரி.
கப்பல்ல இதுக்கே அந்த இடைவெளிக்கால மீனால ஓடி திரியும்.
ஆமாம்,
இது ஒரு இதாக இருக்கு. இது என்ன விலை வரும் அக்கா?
இது ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய் வரும். கப்பல் இருக்கு, சும்மா அந்த ரொக் மாதிரி இருக்கு, அதுல புல்லுவல் வளர்ந்த மாதிரி டிசைன் இருக்குது.
ஆமாம்.
அதை விட வந்து இந்த சின்ன சின்ன பூக்கள் மாதிரி, ஏன்னா சிப்பிலேயோ சங்குல பூக்கள் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன டிசைன்ல வந்து இது இருக்கிற மாதிரி தாவரம் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ,
இது இதுதான் அந்த இது மாதிரி கொரோனா குட்டி குட்டி கொரோனாவும் பெரிய கொரோனாவும்.
அந்த வந்துச்சு தெரியும்.
இது என்ன விலை வரும் அக்கா?
இது முந்நூற்றம்பது அஞ்சூறு.
அஞ்சூறு. இதுவும் சும்மா இதுக்கு வச்சு தானே ஆடி கொண்டிருக்கும்.
தண்ணிக்கு வச்சு விட அடிக்கணும்.
அந்த தண்ணி அந்த அலையை இதண்டேக்கு வந்து ஆடிக்கொண்டிருக்கும் என்ன.
ஜெல்லி குழம்பு. ஆ, அடிக்கும்
ஓகே, அப்படி வந்து இதுல நிறைய விதமான இதுகள் இருக்கு பாருங்க. இங்க முதலை இருக்குது, மற்ற வந்து இந்த சும்மா படிக்கட்டுகள் மாதிரி ஒரு டிசைன் இருக்கு பாருங்க. ஆமை இது முதலையோ?
அது வேதம் இருக்கும்.
முதலையா.
ஆ ஓகே, வாய் திறக்கும். ஓகே, இதுக்கு கனெக்ஷன் கொடுத்து விடணும் பைப் அந்த இது என்ன பாம்பை கொடுத்து.
ஓ ஓ ஆக்சிஜன் பம்ப் கொடுக்கணும். லைன் கொடுத்தீங்கன்னா தான் அந்த ஏர் அண்ட் இதில் பபிள் திறக்கும், வாய் திறந்து மூடும்.
ஆ ஓகே, பாபல் திறந்து வந்து. ஓகே ஓகே, இதை வந்து எங்களை நீச்சல் வீரட்டை இருக்குது. எங்களை எங்கேயோ கடல் கன்னி அங்கே இருக்கு. கடல் கன்னி எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கொள்ளலாம். ஒவ்வொரு மதிப்பு இதுல என்ன ரேஞ்சுன்னு சொல்லாமக்கா விலைகள் இது என்ன?
இது நார்மலாக முந்நூற்றம்பது ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முந்நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது.
முந்நூற்றம்பதுல இருந்து ஆறாயிரம் ரூபா மட்டும் இருக்கு.
அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும் ஒன்றா பாருங்க. இதில் ஒன்று வந்து பாக்ஸுக்கு இருக்க நீச்சல் வீரட்டை இதுகள், அப்படியே கீழே காளான் காளான் இருக்குது. மற்ற அந்த கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி அது ஆட்டிய ஹேண்ட்பேக் உள்ள விழுந்தா எப்படி இருக்குமோ அதை மாதிரி இருக்குது. இங்கே பாலம் எல்லாம் இருக்கு என்ன, பாலங்கள் மற்ற சும்மா கல்லுகள் கீழே எல்லாம் பார்த்தோம்னா கல்லுகள் எல்லாம் வைக்க விருப்பம்னா அந்த கல்லுகள் வைக்கலாம்.
ஓ,
இந்த சக்கரம் எல்லாமே நீங்கள்
அதுலேயே பெரிய ஒரு சைஸ்லையும் இருக்கு அந்த வீல்லையே.
ஒவ்வொரு சைஸான வீல் வீலில் வந்து ஒரு சைஸுகள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். பிளான்டுகளையும் அப்படியே நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். மேலே காட்டினதை தவிர இதெல்லாம் பார்க்க வந்து நல்லா இருக்கும். தண்ணி வச்சு பார்க்க நல்லா இருக்கும். இதில் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு பொதுவாக நார்மலாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. பிளான்டுகளை ஃபுல்லாகவே இதில் வந்து நான் தெளிவான இதுக்கு விளக்கம் வந்து பெருசாக கொடுக்கல. எல்லாமே வந்து நாங்கள் பார்த்து எங்களுக்கு தேவையான விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். இது என்னதுக்கா?
இது கார்பெட் பிளான் கீழே கா ஆமாம்.
ஆ கார்பெட் பிளான்ட். ஓகே, கீழே விரிச்சு விடுறேன். Okay okay. அடுத்து இங்கால பார்த்தோம்னா குட்டி குட்டி ரிங்காக இருக்குது. இதுகள் எந்த பாய்க்கிறாக்கா?
இது புறா அந்த காலில் போடுற ரிங் இருக்கு.
ஆ ஓகே, அதில் நம்பர்ஸோடயும் இருக்குண்ணே.
ஓ, நம்ம சொல்லையா.
இதில் வந்து நம்பர்ஸோட இருக்குது, மற்ற நார்மல் கலர்ஸாக இருக்குது. பார்த்தோன்னே இந்த போல் பேன் மாதிரி இருக்கு. ஒரு இதுகள் இருக்குது பாருங்க. மற்ற வந்து இந்த போலும் இருக்கு, என்ன மாபுலம். இது என்னதுக்கு?
ஓமா, fish tank போடுறோம்.
fish tank பாய்க்கிறோம். ஓகே, இது என்ன விலை வரும்?
இது ஒன்று அஞ்சு ரூபா.
ஒன்று அஞ்சு ரூபா அந்த இதில் வரும். இதுல என்ன கீழே இருக்குது?
இது அந்த நெக்ஸ்ட் கார்டுன்னு சொல்லி அது கொஞ்சம் முடிஞ்சது, ஸ்டாக் வரணும்.
ஆ ஓகே
இது அந்த தள்ளு உண்ணி வராமல் இருக்கிறதுக்கு பாவிக்கிறது.
ஆ ஓகே ஆ
கொடுத்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்துக்கு ஷுவராக தள்ளு உண்ணி ஒன்றும் வராது.
வராது. ஓகே, இப்போ ஸ்டோக் வந்து வெறும் ஒன்றுமே உங்களுக்கு.
வரணும், நாளைக்கு வந்துடும்.
ஓகே, நாளை வந்துடும். ஓகே, அது இந்த மருந்து ஐட்டங்கள், அந்த தெள்ளு மருந்து அதெல்லாம் இருக்குண்ணே.
மற்ற இதெல்லாம் பூச்சி மருந்து. இங்கால இருக்கிறது ஃபுல்லாகவே பூச்சி மருந்து.
ஆ ஃபுல்லாகவே பூச்சி மருந்து, நாய்க்குட்டி ஏன்னா பூனைக்குரிய பூச்சி மருந்துகள் இருக்குது.
நாய்க்குடி நாய்க்கும் பூனைக்கும் முறையே பூச்சி மருந்து. மற்ற கீ கீழே உள்ளது கோழி அதில் டேப்லெட்டுகள், சளி அதில் கொடுக்குற டேப்லெட்.
அடுத்து டேப்லெட்டு அதுகள் இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா இங்கால ஃபுல்லாகவே வந்து ஃபில்டர்ஸ் என்ன
ஓ, லிக்விட் ஃபில்டரும் இருக்குது, பயோ பயோஃபார்ம் இருக்குது.
பயோஃபார்ம் இருக்குது. ஓகே, இதில் வந்து நிறைய இருக்குண்ணே.
மற்ற இது ரெடிமேட் ஓ ரெடிமேட் டேங்களுக்குரிய அந்தந்த டேங்களுக்குரிய பம்ப்ஸும் இருக்குது.
ஓகே,
இது அதெல்லாம்
இதில் வந்து இது என்ன, இது வித்தியாசமாக கிடக்கு.
இது இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு. ஃபில்டர் பண்ணும். இது கீழாலையும் டஸ்ட் எடுத்து கூட ஃபில்டர் பண்ணுற தன்மை கூட இந்த இதுக்கு.
ஆ ஓகே ஓகே, இதில் வந்து எத்தனை லிட்டர் டேங்கு கண்ட மாதிரி இருக்கு? அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி
ஒரு ஒரு சைஸுக்கு இருக்கு. ஆக சின்னல இருந்து ஆக பெருசு மட்டும் இருக்கு. இந்த ஓ இந்த இருக்கு இந்த இருக்கு பெருசு.
பெருசு எல்லாம் இருக்கு மேலே. ஓகே, அவங்க அங்கே எல்லாம் இருக்கு. ஓகே, இது ஃபுல்லாக இப்போ நாங்கள் ஒன்றுக்கும் விலை சொல்லாமல் சின்னன்லேருந்து பெருசுனா என்ன ரேஞ்சுக்குள்ள வரும்? இந்த ரேஞ்ச்
ஆயிரம் ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு லிக்விட் ஃபில்டரா.
ஐயாயிரம் வரைக்கும். ஓகே, ஐயாயிரம் வரைக்கும் இருக்குது. ஓகே, அப்படி இங்கால ஃபுல்லாக ஃபில்டர் தானே இதெல்லாம்?
ஓ, இதெல்லாமே ஃபில்டர் தான்.
இதெல்லாம் ஃபில்டர் தான். ஓகே, இது என்னக்கா?
இது ஏப்பம் ஆக்சிஜன் மோட்டார்.
ஆ ஆக்சிஜன் pump.
இதில் single double end இருக்குது, ஃபோவே இருக்குது,
Okay ஆ ஓகே, பெரிய டேங்களுக்கு பெருசு வைக்கணும் என்ன?
பெருசு போடலாம்.
ஓகே,
மற்றது இந்த இப்படி ஒரு டே ஒரு பம்பில் இருந்தே ஒரு எட்டு டேங்கு கொடுக்கக்கூடிய மாதிரி ஆறு டேங்கு கொடுக்கக்கூடிய மாதிரி அப்படியும் இருக்குது.
அப்படியும் இருக்கு. ஓகே, இப்போ வந்து ஒரு கடை வச்சுக்கிறாங்களுக்கெல்லாம் அது உதவும் என்ன?
சின்ன கடை வச்சிருக்கிற ஒரு ஆளுக்கு அது அவைக்கு உதவும்.
அவைக்கு உதவும். ஓகே, ஒரு பம்புலேயே வேலையை முடிச்சிடலாமே என்ன?
ஆமாம்,
ஓகே, இது என்ன விலை வரும் இந்த ரேஞ்ச்? இது என்ன விலை வரும்?
இது அஞ்சூறுவால இருந்து இருந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுவா மட்டும் இருக்கு.
ஆறாயிரத்தி அஞ்சூறு வரைக்கும் இருக்கு. ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா இது
இது வேவ் மேக்கர்.
ஆ ஓகே.
இது ஹேங்காங் ஃபில்டர். அந்த அந்த எங்களோட ஓப்பன் டேங்குக்குள்ளே கொழுவி இருக்கிற மாதிரி மாதிரி ஓப்பன் டேங்கில் கொழுவி விடுறது.
ஆ ஓப்பன் டேங்கில் கூட இருக்குது. ஓகே, அப்படியே ஓடிக்கொண்டிருக்குமே தண்ணி தண்டி ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஓ, ஃபில்டர் பண்ணி திருப்பி ஊற்றணுன்னு இருக்கும். இது சப்மர்சபிள் பம்புகள். டேங்கில் தண்ணி வெளியில் எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
மற்றது பொண்டுகள் அதிலுக்கு அதிலுக்கும் யூஸ் பண்ணுறது.
ஆ அதில் கொஞ்சம் யூஸ் பண்ணு. ஓகே, இதில் என்ன விலைக்குள்ளே வரும் அக்கா?
இது ஆயிரத்தி முந்நூறுரூவாயில இருந்து முப்பத்தோராயிரம் மட்டும் வரும்.
முப்பத்தோராயிரம் இருக்கு. பெருசுகள் எல்லாம் விலை கூட இருக்கும் என்ன?
விலை ஒரு ஒரு ஹைட்டு கடிக்கிற ஒரு சில பேர்ட்ட அந்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி செட் பண்ணினா தானே, அதை ஒரு ஹைட் கூடுறதுக்கு வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி.
முப்பத்தோராயிரம் வரைக்கும் இருக்கு. சரி. ஆ ம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. இப்போ நீங்கள் சைஸு அதில் சொன்னால் இப்போ என்ன தேவைக்குன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கொடுப்பீங்க.
ஆமாம், எத்தனை லிட்டர் எத்தனை மணித்தியாலத்துக்கு எடுக்கணும் அப்படி எதுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி எடுக்கணும்.
அப்படி அதுக்கேற்ற மாதிரி வரும். ஓகே, இதில் வந்து கிச்சமாக இருக்குது, தேவையான இருக்குது. அப்படி புதுசாக எதுவும் கேட்டால் ஆர்டர் பண்ணி கொடுக்கலாமா?
ஓ, அவை கேட்குறத பொறுத்து எடுத்து கொடுக்கும்.
ஆர்டர் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கேற்ற குறிப்பிட்ட ஒரு டைம் மட்டும் கொடுக்கணும் என்ன?
பட் அந்த வேக்யூம் கிளீனர் அது மேலே இருக்குது.
ஆ ஓகே,
வேக்யூம் கிளீனர் மாதிரி இருக்குது. அது பொண்டில் உள்ள ஊத்தியல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற மாதிரி.
க்ளீன் பண்ணுறதா? ஓகே, அது என்ன விலைக்கு வரும்?
அது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும்.
அதுக்குள்ளே வரும். ஓகே, அப்படியே அங்கால போனோம்னா அங்கால வந்து லைட் என்ன டேங்குடைய லைட் இல்லைன்னு.
ஆமாம், fish tank light.
Okay, இதில் வந்து சின்ன லைட்லேருந்து பெருசு வரைக்கும் போது தானே என்ன?
ஆமாம்,
இதில் என்ன விலை ரேஞ்சுக்குள்ளே வரும்?
இது நார்மலாக எழுநூற்றம்பது ரூபாயில இருந்து எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் அந்த arowena அதுக்குரிய லைட் ஸ்பெஷலாக வரும்.
ஆ ஓகே.
அந்த கலர் வர்றதுக்காண்டி கொடுக்குற அதுன்னா பதினேழாயிரத்தி அஞ்சூறு அப்படி அது வரைக்கும் இருக்குது.
ஓ அந் அது வரைக்கும் இருக்குது. ஓகே, இதில் வந்து பொதுவாக உங்களுக்கு காட்டி கொள்கிற அங்கே கூட லைட்டுகள் இருக்குண்டு. மேலே அது என்ன கேட்டேன்?
அது ஃபோன் ஃபில்டர்கள் மேலே உள்ளது, பக்கெட் ஃபில்டர், கேனிஸ்டர் ஃபில்டர்னு சொல்கிற அது தண்ணிக்குள்ளே பம்ப் வச்சுட்டு இந்த பக்கெட்டுக்கு ஃபில்டர் பண்ணி திருப்பி ரொட்டேஷனில் திருப்பி போய் கொண்டிருக்கும்.
ஆ okay. Ah okay okay okay. ஆ ரொட்டேஷனில் போய்க்கும்.
அப்போ க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் Tank.
Easy. Ah okay, thank you.
அதுலேயே யூவி லைட்டும் வரதால பாசியும் யூவி லைட் உள்ளதும் இருக்குது, இல்லாததும் இருக்குது.
Ah okay.
உள்ளதுன்னா பாசி வேறதுன்னா ஒரே வேறு ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குது.
சின்னலேருந்து பெருசும் இருக்கேண்ணே, ஒரு சைஸ் இருக்குது. ஓகே, உங்களை காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து எல்லாமே தேவையான சகல இதுகளையுமே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தோம்னா இங்கால திரும்பி பார்த்தோம்னா அந்த பின்னுக்கு பேக்ரவுண்டு கொட்டுற இதுகள் தானே சீனரிஸ் இருக்குது.
ஓ, சீனரிஸ் இருக்கு.
இதுகள் என்ன விலை வரும்? மீட்டர் ரெண்டா போய் என்ன விலை வரும்?
இது ஒரு ஒரு அடி ஒரு ஒரு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி விலை மாறும்.
ஆ ஓகே.
எண்பது ரூபாயில இருந்து நானூற்றி எண்பது ரூபா மட்டும் இருக்கு.
ஓகே, இப்போ மேலே பார்த்தோம்னா இது வந்து ஒரு அடி வரும் என்ன?
ஒரு அடி ஒரு அடியோ ஒன்றே ஹால், ஒன்றரை, ரெண்டு, ரெண்டரை, மூன்று, நாலு அடி எல்லா சைஸும் வாங்க.
இது ஒன்றரை அடி, ஒன்றரை கால், இது ஒன்றரை. ஓகே, அந்த ஆ இங்காலையும் இருக்கேண்ணே. டேங்கின சைஸை பொறுத்து நாங்கள் வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, அப்படி நான் இதுதான் முதல்ல உங்களுக்கு சொன்னது. இங்கால டோக்குரிய அதில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் பார்க்கலாம் செயின்கள் என்ன சின்ன இல்லை சின்ன இந்த மெல்லிஸ்ல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு.
ஆமாம்,
அது மாதிரி இதுகளெல்லாம் என்னது பாய்க்கிறாக்கா?
இது லீஸ் கொலர் காலத்தில் போட்டுட்டு நீங்கள் போய் கை பிடிச்சி கூட்டிக்கொண்டு வரணும்.
ஆ இதுக்கு கொழுவுறது. ஓகே, இதில் வந்து நல்ல ஸ்ப்ரிங் ஒன்றும் இருக்குது. அப்படி இங்கால பார்த்தோம்னா இது அப்படியே இதோடய வருது என்ன செட்டாக வருது.
ஓ, ஹானஸ் அப்படியே செட்டாக வருது.
இதில் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விலைக்கு இருக்கும். இது பொதுவாக என்ன ரேஞ்சுக்குள்ளே வரும் விலை?
இது குறைஞ்சது அஞ்சூறுரூவால இருந்து அந்த ஹானஸ் எல்லாம் குறைஞ்சது அஞ்சூறுரூவால இருந்து இருக்கு.
அஞ்சூறுலேருந்து இருக்கு. இப்போ இதில் நான் ஒன்று பார்த்தோன்னா நீங்கள் பாருங்க, இதெல்லாம் அந்த பெரிய நாயலுக்கு போல இதாக இருக்குமே என்ன.
பெரிய நாயலுக்கு ஓகே இருக்கும்.
இது நல்ல ஒரு முடிச்சு தாண்டி பின்னி வச்சிருக்குது. அதுலேயே வந்து இப்போ நாங்கள் ஒரு இதில் வந்து ரெண்டு பேரை கூட்டிட்டு போகிறோம் என்ன?
ஓ, ரெண்டா ரெண்டு பேரும் ஒரு இதையாக கூட்டிகிட்டு போகலாம்.
ஓகே, இது நல்லா ஈயம் என்ன, நல்லா ஈஞ்சி வரும்.
ஆமாம், ஸ்டிச்சபிள் ஆனோ.
ஓகே, இதில் நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம்.
ஓகே, இப்படி வந்து வெளியில இருக்கிற பொருள் பார்த்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் உள்ளே போக போகிறோம், மீன் தொட்டிக்குள்ளே போக போகிறோம். அதில் இந்த இதெல்லாம் பார்ப்போம் இருக்கா.
ஓகே.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு மீன்கள் பார்க்க வந்துட்டோம். யோசிப்பியா முதல் கொஞ்சம் நேரம் ஒரு போடையும் போரோடு பண்ணிட்டாண்டு அன்றைக்கு கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் கூடிட்டோம். அதில் வந்து அக்காவுக்கு மல்வராக இருந்தால வந்து இன்னொரு நாள் வந்து இருக்கிறேன் அக்கா.
ஆ
இப்போ வந்து மீன்கள் பார்க்க போகிறோம். சொல்லுங்க இந்த மீன்களை பற்றி.
இது gold fish. இது இது gold fish தான்.
ஆ, gold fish. Okay
இது ஒயிட் டெட்ரா டெட்ரால் இது ஒன்று நாற்பது ரூபா.
ஓகே. என்ன விலை வரும் அக்கா? நாற்பது ரூபா. gold fish
gold fish நார்மலாக நூறுரூவால இருந்து ஒரு சைஸுக்கு இருக்குது.
சைஸுக்கு இருக்கு. ஓகே ஓகே. இப்போ இது வந்து நீங்கள் தொட்டி செட்டப் செய்து வச்சுக்கிறீங்க என்ன?
ஆமாம்,
ஓகே. எங்கால பார்த்தோன்னா எங்காலே வந்து gold fish தான் இருக்கு என்ன?
அது gold fish தான். இது நாளைக்கு புதுசாக மீன் வேற போது நான் க்ளீன் பண்ணியிருக்கேன், ஒன்றுமே இல்லை.
க்ளீன் பண்ணி இருக்குது. இது அந்த முன்னுக்கு நாங்கள் தொட்டியில பார்த்தானே இந்த பின்ன வாழை புள்ளி புள்ளியா இருக்குது.
ஓ, எலிஃபென்ட் இயர் கப்பி. ஆமாம், எலிஃபென்ட் இயர் கப்பி கப் பட்டர்ஃப்ளையும் நிற்கிது, எலிஃபென்ட் இயரும் நிற்கிது.
என்ன மீன்? ஓகே. ஆ ஓகே. இது என்ன விலை வரும்?
இது ஒன்று எழுபத்தஞ்சு ரூபா.
ஒன்று எழுபத்தஞ்சு ரூபா. ஓகே. அப்படி எங்கால பார்த்தோம்னா இந்த இதெல்லாம் உங்களோட உங்களுடைய வாங்கிக்கொள்ளலாம் தானே இந்த செட்டப் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இதுக்குள்ளேயே வேற நிற்கணும்.
ஆ, டிஸ்கஸும் ஷாக்கும் இருக்கு.
ஆ ஓகே. சுறாமி நிற்கணும். ஓகே. இது இதெல்லாம் என்ன விலை வரும் அக்கா?
இது ஒன்று முந்நூற்றம்பது ரூபா.
ஒன்று முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே.
டிஸ்கஸ் அதுக்குள்ள நிற்கிது சோடி ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ ஓகே. இங்கே இது என்ன இங்கே நிற்கிறேன்.
பின்னைக்கிறோம்.
அசங்க ஆட்கள் அசையாமல் நிற்கணும் ஆட்கள். ஓகே. அப்படி மேலே பார்த்தோம்னா இது
இது காஃப்.
ஆ ஓகே. இது என்ன விலை வரும்?
இது ஒன்று இருநூறுவா.
ஒன்று இருநூறுவா. ஓகே. இங்கே வந்து உண்மையிலே நிறைய வகையான மீன்கள் இருக்கு. தொட்டியில் நாங்கள் ஃபுல்லாக பார்த்துன்னு போகிறோம். இது என்ன முந்நூறு பத்து தானே? அதான் இல்லை அது ஆ இது சில்வர் ஷார்க்.
அது இல்லை, இது சில்வர் ஷாக்.
ஓகே ஓகே. இது என்ன விலை வரும் அக்கா?
இது ஒன்று முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
அதுக்கு சில்வர் ஷாக்கும் நிற்கிது, டாலர் ஃபிஷ்ஷும் நிற்கிது.
ஆ ஓகே. இங்கே என்ன?
ஓ,
ஓகே, பெரிய சைஸ் இருக்குது. ஓகே. அப்படியே கீழே பார்த்தோம்னா அப்படியே அசையாமல் நிற்கிது பாரு மீன்கள். அப்படி இதாக இருக்குது, செமையாக இருக்குது. இது என்ன விலை வரும்?
இது ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா ஏஞ்சல்.
ஏஞ்சல். ஓகே. நல்ல வடிவாக இருக்கு. இதில் வந்து கலரும் இருக்குது, அந்த தனியாக வெள்ளையிலும் இருக்குண்ணே.
ஓ, தனி பிளாக்கும் வர்றது. பிளாக் இப்போ முடிஞ்சது.
ஓகே ஓகே. அப்படி அசையாமல் நிற்கிறேன். அப்படி கீழே பார்த்தோம்னா இது என்ன மீனக்கா?
இது கோல்ட் ஃபிஷ்ஷில் ரெட் கேப், தலையில் மட்டும் ரெட்டாக வரும்.
தலையில மட்டும்தான் சிவப்பு இருக்கு என்ன?
ஆமாம், இது அந்த பியூர் நல்ல ஒரிஜினல் அண்ட் இல்லை, ரெட் கேப் மிக்ஸ் தான்.
இது மிச்சம்லாம் அப்படியே ஃபுல்லாக வெள்ளையா இருக்குது. ஓகே. இது என்ன விலை வரும்?
ரெட் கேப்
ஆ ஓகே. என்ன விலை வரும் இது?
இது ஒன்று அஞ்சூறுரூவா.
ஒன்று அஞ்சூறுரூவா. அப்படி அதுவும் இதுவும் ஒன்று தானே?
ஓ, இதுவும் அப்படிதான்.
ஓகே. அப்படியே மேலே பார்த்தோம்னா கோல்ட் ஃபிஷ்ஷும் இருக்குது, மற்ற அந்த தலையில சோப்பு இருக்குது.
ஓ, இது ஒரண்டா.
ஓகே. இதில் என்ன விலை வரும்?
இது ஒன்று நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா. ஓகே. இப்படி பார்த்தோம்னா இங்கே அந்த முதல் பார்த்த மீன் என்ன? ஏஞ்சல் என்ன?
ஏஞ்சல்ஸ். ஆமாம்.
ஏஞ்சல். ஓகே. நிறைய இருக்குது. அப்படி அதாவது அசையாமல் நிற்கும் என்ன?
ஓ
ஓகே. இதில் வந்து தனியாக கருப்பு இருக்குது, சில்வர் லைட்டாக சில்வர் அடிக்கிற மாதிரி இருக்குது. இதில் ஒரு ஓரமாக வித்தியாசமான இதில் இருக்குது. ஓகே. அங்கால போனோம்னா அதுகள் gold fish தான் என்ன?
ஓ, ஒரண்டா தான் நிற்கிது.
ஆ ஓகே. அதெல்லாம் கலந்து நிற்கிது என்ன?
ஆமாம்.
ஓகே. கீழே அந்த கலர் மீன்கள்.
ஓ, இது க்ளோ டெட்ரா.
ஓகே. இது என்ன விலை வரும் அக்கா?
இது வந்து எழுபது ரூபா.
எழுபது ரூபா. ரோஸ் கலர், சிவப்பு, பச்சை, மஞ்சள், ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. ஓகே.
இப்படி போனோம்னா அங்கால மேலே gold fish இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸ் என்ன?
ஆமாம்,
இது என்ன வரும்? பெரிய சைஸ் என்ன விலை வரும்?
இது எழுநூறுவா.
எழுநூறுவா வரும் என்ன? ஓகே. அப்படியே கீழே பார்த்தோம்னா நல்ல பெரிய மீன் இருக்குது. கடலுக்கு பார்க்குற திரளி மீன் மாதிரி கிடக்கு. இது என்ன மீனாக்கா?
இது டின் ஃபாயில் பேக்.
ஓகே, என்ன விலை வரும் இது?
இது ஒன்று ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா என்ன? ஓகே ஓகே. அப்படி கீழே பார்த்தோம்னா இது
இது ஒஸ்கா.
இது என்ன விலை வரும்?
இது ஒஸ்கா இது ஒன்று மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இது அந்த வெல்டைல் ஒஸ்காண்டு கொஞ்சம் வால் கொஞ்சம் நீளமாக வளரும்.
மூவாயிரத்தி ஐநூறு. ஓகே. ஆ ஓகே. இப்போ வந்து இப்போ இந்த மீன்களும் வந்து இப்போ ஒரு கடையில் ஒரு சின்ன கடையில் வச்சுக்கணும், அவை கொண்டு விற்கணும்னா உங்கள்ட்ட ஹோல்சேலாக வாங்கலாம் தானே?
ஓ, ஹோல்சேல் ஹோல்சேல் எடுப்போம்.
ஓகே. இங்கே பார்த்தோன்னா அந்த முன்னுக்கு பார்த்தோன்னா இந்த கலர் மீன்கள் என்ன?
ஓ, டெட்ராஸ்.
ஓகே. இது அப்படியே இங்கே பார்த்தோம்னா அதிர்ஷ்டம். இதானே அந்த அதிர்ஷ்டத்துக்கு வளர்க்குற என்ன பேர் இருக்கு?
ஓ, lucky fish arowena சொல்கிறேன்.
lucky fish Arowana என்ன? ஓகே. இது என்ன என்ன விலை வரும் இது?
இது ஒன்று பத்தாயிரம் சில்வர் அரவணா.
ஓகே. ஆ
இதில் கோல்டு அல்வாரை தான் இப்போ எங்கள்கிட்ட இல்லை ஸ்டோக்கு. இது சில்வர்.
சில்வர். இதில் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை மாறுபடும் தானே என்ன?
விலை மாறுபடும், கலருக்கும் மாறும்.
இப்போ இது வந்து இந்த சைஸ் வந்து பத்தாயிரம் ரூபா கலருக்கு மாறுபடும்.
ஓ, க கலருக்கும் மாறும்.
ஓகே. இப்போ பார்த்தோம்னா மேலே இந்த இந்த பீஸ் வந்து கீழே இருக்குது. இப்போ அங்கால பார்த்தோம்னா எல்லாம் பார்த்து தான் இருக்கா. மேலே இருக்கிற என்ன மீன்?
அது டின் ஃபாயில் பாப். நீங்கள் அதில் பெருசில் சின்ன.
ஆ சின்ன. ஓகே. இது என்ன விலை வரும்?
இது ஒன்று அஞ்சூறுரூவா.
அஞ்சூறு அப்படி வரும்.
அஞ்சூறுரூவாய்க்கும் இருக்குது, இருநூற்றம்பது ரூபாய்க்கும் சின்னனும் இருக்குது. அதை
ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் என்ன? ஓகே. இப்போ கீழே பார்த்தோம்னா மீன்கள் இருக்குது. இல்லை அந்த முந்நூறு பார்த்து தானே என்ன?
காஃப் அதான்.
ஓகே. இப்போ இங்கால பார்த்தோம்னா அந்த ஏஞ்சல் அதான் என்ன?
ஓ, ஏஞ்சலோ ஏஞ்சலோ கொஞ்சம் பெரிய சைஸ்
இதில் பார்த்தோம்னா இந்த இதுல எல்லாம் தனி கருப்பு நிற்கிது. கொஞ்சம் பெரிய சைஸ். பெரிய சைஸ்னால என்ன விலை வரும்?
இருநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா அப்படி.
இருநூற்றி. இது வந்து கலர்ஸ் வளர வளர மாறுமா இல்லை அதே தானே என்ன?
இல்லை இல்லை, அதே தான்
ஓகே. அப்படி இங்கால பார்த்தோம்னா இது அந்த தனியாக ஒரு ரோஸ் கலர் என்ன?
டெட்ராஸில். ஆமாம்,
ஓகே. என்ன விலை வரும் அது?
தொண்டு எழுபது ரூபா.
ஒன்று ஒரு ரூபா. இதுல சைஸ் மாறுபடுமா? இதுல இதே சைஸ் தானே?
இல்லை, இது ப்ரைஸ் கூட இல்லாமல் இருந்ததா நான் சைஸில் நிறந்த இதெல்லாம் கொஞ்சம் சின்ன இருக்குது.
சின்னல கொஞ்சம் பெருசாக வரும்.
எங்கள்கிட்ட ஒரு முறை வர்ற சைஸை பொறுத்து தானே.
ஓகே ஓகே. இது வந்து இப்போ தொடர்ந்து வளர்க்க வளர்க்க பெருசாகும் அப்படின்னு இல்லை தானே? ஒரு ஓரளவுக்கு தான் வரும்.
ஓரளவு தான் பெருசாக, நல்ல பெருசாக வராது.
நல்லா பெருசாக வராது. இது
இது டின் ஃபாயில் பாப்.
ஓகே. இது என்ன விலை வரும்?
இது ஒன்று இருநூற்றம்பது ரூபா. அதுக்கு டின் ஃபாயில் நிற்கிது.
ஒன்று இருநூற்றி
ஒரு ஜேன் குராவும் ஒரு பாவம் முடிஞ்சுது. அப்போ ஒன்று ஒன்று நிற்கணுட்டு அதுக்கு.
ஒன்று ஒன்று கலந்து விட்டுருக்கீங்க. ஓகே. அப்படிங்களை பார்த்தோன்னா இருக்குது. அதை விட வந்து அந்த கூட போய் அந்த ஃபைட்டர் fish வாங்குறதானே அதுவும் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ ஓ இந்த இருக்கு.
ஆ இது வந்து ஒன்று ஒன்றே தனித்தனி தான் போடணும் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளேயும் வந்து ஒரு விதமான ஃபைட்டர் fish இருக்குது.
ஓ, ஒன்று ஒன்று தனித்தனியா.
நிறைய போத்தல் இருக்குது. அப்படியே இதே சேர்த்து விட்டால் அந்த அடிபட்டு சேர்த்து போவோம் அப்படின்னு சொல்கிறேன்.
ஓ, மேல் அதுகளை சேர்த்து விடக்கூடாது. ஒரு ஒரு தொட்டியில ஒரு மேல் தான் விடலாம்.
ஒரு மேல் தான் இருக்கணும். ஓகே.
ஃபீமேல் சேர்த்து விடலாம், மேல் விடக்கூடாது.
மேலே சேர்த்து விடக்கூடாது.
அங்காலேயும் இருக்கு ஃபைட்டரில் அந்த க்ரீன் கலர் ஃபைட்டர் ஒன்று வந்திருக்கு புதுசாக.
ஓகே. இதெல்லாம் என்ன விலை ரேஞ்சில் வரும் ஃபைட்டர் fish எல்லாம்?
ஃபைட்டர் முந்நூறுரூவா. எங்கள்கிட்ட நார்மல் குவாலிட்டி குறைஞ்ச ஃபைட்டர்ஸ் இல்லை. நாங்கள் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அதெல்லாம் எடுக்கிற நாங்கள்.
ஓகே ஓகே.
குறைஞ்சது முந்நூறுரூவால இருந்தால் எங்கள்கிட்ட இருக்குது.
முந்நூறாயிரம் இருக்குது. ஓகே ஓகே. நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஃபைட்டில் வந்து எக்கச்சக்கமாக இருக்கு. அப்படியே சும்மா நார்மலாக காட்டுற உள்ளே இல்லைன்னா மீனை பிடிச்சி காட்டியில அதால் வந்து நார்மலாக காட்டிக்கொள்கிறோம். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கலர்ஸ் கலர் எல்லாம் இருக்குது. அப்படியே முன்னுக்கு பார்த்தோம்னாலும் முன்னுக்கும் இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கொள்ளும். இப்போ எங்களை முன்னுக்கு வந்தோம்னா முன்னுக்கு பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாக வந்து ஃபைட்டர் fish இருக்குது. இதானே அந்த பச்சை கலர் என்ன?
ஆமாம்,
ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து ஆயிரம் ரூபாய்.
ஒன்றாயிரம் ரூபாய். இந்த ஃபைட்டர் fish இதோட பார்க்க அந்த நல்ல கிளாஸுக்கு பெருசாக்கி தெரியும் என்ன.
பெருசா. ஆ
இந்த கீழே எல்லாம் பார்க்க பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து பெருசாக்கிலாம் தெரியும். நிறைய விதம் விதமா இருக்கு என்ன. ஓகே, இல்லை வந்து பார்த்தவங்களை விரும்பினா வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம் என்ன.
ஆமாம்.
அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்காலயம் வந்து நிறைய தொட்டிகளுக்கு வந்து மீன்கள் இருக்கு. உங்களை மேலோட்டமாக காட்டிக்கொள்ற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து நிறைய தொட்டி இங்காலி பக்கம் அங்கால எல்லாம் நிறைய தொட்டிகளுக்கு வந்து மீன்கள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து உங்களை விரும்பின மீன்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய மீன்கள் இருக்கு. அப்படியே ஸ்டாக் குறைஞ்சிட்டாலும் நீங்கள் இதாண்டி செய்வீங்க.
ஓ, எங்களுக்கு இப்போ சனிக்கிழமை திருப்பி நான் இன்றைக்கு வெஹிக்கிள் போகுது.
ஆ, ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் என்ன.
ஆ, அதுக்காண்டி தான் இப்போ க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுறீங்க நம்ம டேங்க்.
ஆ ஓகே, இப்போ நாலண்டை வரும் என்ன புதுசு. ஓகே, உண்மையில வந்து இங்கே நான் பார்த்ததுல நிறைய பேர் வந்து சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து மீன்கள் வாங்கி கொண்டு போறது. நீங்களும் காணொலியை பார்த்துட்டு வாங்கிக்கொள்ளலாம். அதோட மீன் தொட்டிகளும் இருக்குது தானே.
ஆ, மேலே இருக்கு.
பாப்போம் அது.
ஓ
இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். கீழே எல்லாம் பார்த்து நீங்கள் வந்து ஏற்கனவே பகுதி ஒன்றில் வந்து அதாவது வந்து நாங்கள் செல்ல பிராணிகளும் பார்த்துருப்பீங்க, அந்த சாப்பாடெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் ஃபுல்லாக வந்து மீன்கள் சம்மந்தமான இதுதான் பார்ப்பீங்க. இப்படி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டேங்குகள் இருக்கு. எனக்கா டேங்குகள் வந்து ஒவ்வொன்றும் ஒரு விதமாக எல்லாம் இருக்குது.
ஆமாம்
இதெல்லாம் அந்த ஹோட்டல்களில் வைக்கிற மாதிரி தானே.
ஆமாம். இது
இப்போ இதில் வந்து என்ன கெப்பாசிட்டி லிட்டர் அப்படி எதுவும் பிரித்து பார்க்குறா டேங்க்?
லிட்டர் கணக்கில் இருக்கு.
இதெல்லாம் எத்தனை லிட்டர் வரும்?
இது இருநூற்றி அஞ்சு லிட்டர் வரும்.
இருபத்தஞ்சு லிட்டர் வரும்.
அது இருநூற்றி பதினாறு லிட்டர்.
இதில் வந்து கீழே சும்மா நாங்கள் பொருட்கள் வைக்கிறதுக்கு இருக்கா? இல்லாட்டி பொருட்கள் இருக்கா?
ஆமாம், நீங்கள் கபர்டாக யூஸ் பண்ணால். நான் சில டேங்க் சம் டேங்க் இருக்குது, சம் ஃபில்டரோட வர்றது.
ஆ ஓகே, ஆ ஓகே,
அதுகளுக்கு நீங்கள் அது அது அதுக்குள்ளே ஃபில்டர் வரும்.
ஃபில்டர் தான் வரும் என்ன. ஓகே,
இதெல்லாம் அப்படி இல்லை, இதெல்லாம் நார்மல் டேங்க் தான்.
ஓகே, கவர்டாக யூஸ் பண்ணலாம்.
கபர்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓகே, ஆ ஓகே, கீழே வந்து ஃபில்டர் தான் வரும் என்ன.
இதெல்லாம் சம் டேங்க். ஓ,
ஓகே ஓகே, இப்போ இதெல்லாம் இப்போ இதெல்லாம் வீட்டுக்கு முன்னுக்கு எல்லாம் வச்சுக்காங்க, ஃபில்டர் இருக்கு.
இந்த அப்படி ஃபில்டர் சிஸ்டம் வரும் ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே, ஆ சரியா. மேலே பார்த்தா ஒவ்வொன்றும் வந்து இப்போ நாங்கள் தேவையானதை வந்து இங்கே நேரே வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம் என்ன.
ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குது.
இப்போ இதில் நாங்கள் பெருசாக காட்டுறோம், பக்கத்துலேயே பார்த்தோம்னா எங்களை சின்னன்னு இருக்குது. இப்போ இதுல எல்லாம் லைட் எல்லாம் செட் பண்ணலாமோ?
ஆ ஓ, அதெல்லாமே அதுலேயே வரும்.
ஆ, அதுலேயே வரும். ஓகே,
ஃபில்டர் மோட்டர் லைட் எல்லாம் அதுலேயே வரும். இந்த இந்த மாடலுக்கு லைட் எல்லாம் டச் மாடல், மூணு கலர் மாற்றலாம்.
ஆ டச் பண்ணுறது. ஓகே
ஒவ்வொரு கம்பெனியில் ஒரு ஒரு மாதிரி ரேஞ்சில் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் எத்தனை லிட்டர் வருமாக்கா?
இது ஐம்பத்தி ஆறு லிட்டர்.
ஐம்பத்தாறு லிட்டர்லேயே வந்து எந்த கலர் வேணுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாம்
வெள்ளை இருக்குது, பச்சை, நீலம், ரோஸ் எல்லாமே இருக்குது என்ன.
ஆமாம்.
மற்ற வந்து இந்த பெருசே அப்படியே உள்ளே அதுக்கே இருக்க பார்ப்போம். அதுல எல்லாம் அந்த பெருசு என்ன எத்தனை லிட்டர் வருமாக்கா?
அது அறநூறு லிட்டர் வரும்.
அறுநூறு லிட்டர். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு பெரிய மீனை வாங்கி நீந்த விடலாம் போல இருக்கு.
ஓ, அது கொஞ்சம் அகலம் கூடின டேங்க். பக்கத்தில் இருக்கு அது நானூற்றி நாற்பது லிட்டர்.
ஆ, இவர் வந்து நானூற்றி நாற்பது லிட்டர்.
ஆமாம்.
ஓகே, இப்போ இந்த
ஆனால் நீளம் நீளம் ரெண்டுமே ஒரே அளவு நீளம்தான்.
ஆ ஓகே
ஆனால் அகலத்தால் அது கூட.
கூட வரும். ஓகே, இப்படி இந்த ஷோகேஸ் மாதிரி வேறு டேங்கில் என்ன ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே வரும் பொதுவாக?
ஸ்டார்டிங் கபர்டோட வர டேங்க் இருபத்தி ஏழாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு.
சின்ன இருக்குமே என்ன?
ஓ, இருபத்தேழாயிரம் ரூபாயிலேருந்து இப்போ எங்கள்கிட்ட கா அந்த டேங்க் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் மட்டும் இருக்குது.
இருபத்தேழாயிரம். ஓகே, ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரைக்கும் இருக்குது. இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்களில் முன்னு வைக்கிறதுக்கு அதுகளெல்லாம் உண்மையிலேயே வடிவாக இருக்குது.
ஆ, வடிவாயிரம்.
அவைக்கு வந்து ஓகே இருக்கும். இப்போ நீங்கள் பட்ஜெட்லாம் வீட்டை வாங்க வேண்டாம், அப்படியான ஷோகேஸ் வாங்கலாம் என்ன.
ஆமாம்.
ஓகே, அதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரத்துலேருந்து தொடங்குது என்ன.
ஆ
ஓகே, இதில் வந்து அந்த அரைவட்டம் எல்லாம் இருக்குது. அப்படி நாங்கள் பின்னால் காட்டினோட தெரியும்.
ஆ
உள்ள வந்து அதுவும் கபர்ட் வெறும் தானே?
ஓ, கீழே கபோர்டு இருக்கு.
ஓகே, அப்படின்னு இதுக்கு பார்த்தோம்னா அரை வட்டத்தில் வந்து சின்னன் இருக்கு, பெருசாக ஒரு சைஸ்கள் மாறி கொண்டு போகுது.
ஓ, இதில் ரெண்டு சைஸ் இருக்குது.
ரெண்டு சைஸ் இருக்கு என்ன?
இது போயோட இது கொஞ்சம் கிளாஸ் நல்லா கிளியராக இருக்கும்.
ஓகே, கிளியராக இருக்கு வேணா. ஓகே,
இதுலேயே இப்போ செகண்ட் குவாலிட்டியும் கொண்டு வருது.
ஆ
பார்க்க இதே மாதிரி இருக்கும், ஆனால் கிளாஸ்ன்ற தன்மை வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசமாக இருக்கும். ஓகே, வேறு கூட வந்து பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கு.
அது ப்ரைஸும் ஆமாம்,
நிறைய இடத்துல வந்து செகண்ட் குவாலிட்டி வருது, பார்க்க ஒரே மாதிரி இருக்கும்.
ப்ரைஸும் சரியான வித்தியாசமாக இருக்குது. அதுதான் காரணம். ஆனால் இந்த இதுக்கு இந்த போய் பிராண்டுக்கு இந்த கிளாஸால தான் இந்த ப்ரைஸ் கூட.
ஓகே,
என்ன கிளாஸ் நல்ல கிளியராக இருக்கும்.
ப்ரைஸ் ஓகே கிளியராக இருக்கும். ஓகே, அதே இந்த அதுல பார்க்க உண்மையில இது கொஞ்சம் நல்ல வடிவாக இருக்கிற மாதிரி இருக்கு அந்த அரை வட்டம்.
ஆ இந்த இது ஓ டிசைன்.
இப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ பிளான் இதாக பார்க்குறோம், எம்டியாக பார்க்குறோம். அங்கே அதில் பக்கத்தில் சும்மா அந்த இதுகள் வச்சிருக்கு, கிளாஸ் இதுகள் வச்சிருக்குது.
ஆ
அதெல்லாம் பார்க்க உண்மையிலே நல்லா இருக்கு. ஓகே, இதில் ஃபுல்லாக வந்து இங்கெல்லாம் கபர்ட் இருக்குது. இதுகெல்லாம் தானே கபர்ட் தானா இல்லாட்டி?
ஓ, இது சம்டைம்.
ஆ, அந்த முன்னுக்கு அதில் பார்த்த மாதிரி என்ன அதில் பார்த்த மாதிரி.
ஓ, அதில் பார்த்த மாதிரி.
ஓகே, அப்படியே பார்த்தோம்னா மற்ற நார்மல் டேங்கு கபர்ட் இல்லாது இதுகள் என்ன ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வருமாக்கா?
இது குறைஞ்சது பத்தாயிரத்தி அஞ்சூறுவால இருந்து இருக்குது. இம்போர்ட் டேங்கில் தான் ஃபில்டர் மோட்டர் லைட்டோட வரும். ஆனால் பத்தாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ஓகே, பத்தாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இதில் வந்து குட்டி இதுகள் இதுகளும் அதான் என்ன?
அ அப்படித்தானோ? அதான்.
ஓகே, அப்படியே போகுது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக சைஸ் ரேஞ்சில் அப்படியே அடுக்கி வச்சிருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். அதை விட வந்து இந்த இது பவுல் டேங்க் தானே?
ஆமாம், பவுல் டேங்க்.
ஓகே, இதில் வந்து என்ன ரேஞ்சில் வரும் ப்ரைஸ்?
இது குறைஞ்சது அஞ்சூறுவால இருந்து இப்போ எட்டாயிரம் ரூபா மட்டும் இருக்குது.
எட்டாயிரம் வரைக்கும் இருக்கும். அங்கே அந்த தொங்கல்ல பார்த்தோம்னா தெரியும், அதில் குட்டி பவுல் எல்லாம் இருக்குது.
ஓ, இந்த இருக்கு தான் அஞ்சூறுரூவா.
ஆ ஓகே, இதில் வச்சுக்கிறீங்க சகல சைஸ் சகல சைஸும் வச்சுக்கிறீங்கண்ணே.
இந்த இது இருக்கு. ஓ, ஒன்று ஒன்று இருக்குது.
ஓகே, இது வந்து ஒரு ஃபைட்டர் பீஸ் மட்டும் வைக்கிறேன்டா வைக்கலாம்.
ஃபைட்டர் மேல் வளர்க்குறதுக்கு
ஓகே ஓகே, இது வந்து பவுல் டேங்கும் போகுது. அங்காலையும் வந்து நிறைய வகையான இது டேங்க் எல்லாம் இருக்குண்ணே.
fish tank. ஆமாம்
ஓகே, இது இந்த ஃபில்டர்கள் சகல ஐட்டங்களும் வந்து நாங்கள் முன்னுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடைசியாக தான் டேங்க் பார்க்குறீங்க அப்படிங்காலையும் வந்து இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு தேவையான யாரும் வாங்குற ஐடியாக்கள் இருந்தால் நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கொள்ளலாம். இப்போ இப்போ நான் டேங்க் பார்க்க மேலே இதுகள் பார்த்தோம். இது என்னது வித்தியாசமா இருக்கு?
இது நீங்கள் ஆமை இறால் அதுகள் வளர்க்குற சின்ன வளர்க்குற ஆமை இருக்குது தானே, இறால் அதுகள் வளர்க்குறதுக்குன்னு வர்றது பிளாஸ்டிக்.
ஆ ஓகே ஓகே, அந்த மேலே இருக்கிற அது என்னது?
அது ஹேங் பண்ணி வர ஓல் ஹேங் பண்ணுற டேங்க்.
ஆ ஓகே, சுவரில் தொங்க வர்றேன் என்ன?
ஆ அது பத்தாயிரம் ரூபா வரும்.
ஓகே, அதில் என்ன ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வரும்?
லைட்டும் வரும் அதோடையே.
பத்தாயிரம் ரூபா வரும். ஆ ஓகே, இந்த இது மற்ற ஆமை அது இறால் வளர்க்குறது
அது அஞ்சூறுவால இருந்து இருக்குது.
அஞ்சூறுலேருந்து இருக்குது. ஓகே, இவங்களை வந்து இந்த நாய் பூனை அதில் கொண்டு வர கூடும் இருக்கேனே.
பூனை கேரிய கேரியா அது ஐயாயிரத்தி அஞ்சூறுவால இருந்து இருக்கு.
ஓகே, அதில் என்ன விலை ரேஞ்சில் வரும்? ஐயாயிரத்தஞ்சுலேருந்து ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது வந்து முதலாம் மாடியில் இருக்கேனே.
ஓ, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்.
ஓகே,
அது வைக்கும் கிளீனர் மாதிரி, பொன் கிளீனர், பொன் பெரிய பொன் டோல் இருக்குது தானே, அதை க்ளீன் பண்ணுறது.
ஆ இது அண்ணே. ஓகே ஓகே, இப்போ ஸ்விம்மிங் பூலில் பாய்க்கலாமா?
ஸ்விம்மிங் பூலுக்கு பாவிக்கலாம்.
பாய்க்கலாம். ஓகே, இது என்ன விலை கிட்ட வரும்?
அது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா அப்படி.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா அப்படி வரும். ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா நாங்கள் நார்மலாக செய்கிற கிளாஸ் தொட்டிகள் இருக்குண்ணே.
ஆமாம்.
இதில் என்ன சைஸ்கள் அந்த மாதிரி வரும் அக்கா?
இது ஒரு ஒரு அடி, ஒன்றரை அடி, ரெண்டு அடி என்ற ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
அந்த சைஸ்களில் வரும் என்ன? ஓகே, இதுக்கு வந்து அந்த மூடியும் வரும் என்ன?
இது அந்த முடியும் இருக்கு.
ஓகே.
மற்றது ஹோல்சேல் செய்கிற கடைக்காரரெல்லாம் இப்போ ஃபைவ் இன் ஒன், இப்போ இது அஞ்சு தொட்டி வரும் முண்டுக்குள்ளேயே.
ஆ இதுக்குள்ள அஞ்சு தொட்டி இருக்கு.
அப்படி ஓ அப்படியே கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட்டும் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த கிளாஸ் தொட்டி பார்க்குறோம் தானே, இது வந்து சின்னலேருந்து பெருசு சொல்கிறோம்.
அப்படியே கொண்டு போகலாம்.
என்ன ரேஞ்சுக்குள்ள ப்ரைஸ் வரலாம்?
இப்போ எங்கள்கிட்ட இருக்கிறது எண்ணூற்றம்பது ரூபாயிலேருந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா மட்டும் இருக்கும்.
மூவாயிரத்தி வரைக்கும் இருக்குது. இப்போ இது வந்து இப்போ இதே சைஸை விட வேறு யாரும் புதுசாக வந்து உங்களுக்கு சைஸ் தந்த விட செய்ய கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
ஓ கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. நீங்களையும் பார்த்தோம்னா எல்லாம் ஸ்டொக்குகள் இருக்கு. என்ன பெல்ட் ஐட்டங்கள் சகலம் வந்து இருக்குது.
ஓ
இந்த மீன் தொட்டிக்க வைக்கிற ஐட்டங்கள் சகலம் இருக்குது. இது கீழே நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து பார்த்துருக்கலாம்.
அங்கே அதில் ஃபில்டர் அதெல்லாம் இருக்கு.
ஃபில்டரும் இருக்குது. ஓகே, முன்னுக்கே நிறைய இருக்குது, அதை விட இங்கேயும் வந்து ஸ்டொக்கில் நிறைய இருக்குது.
ஆ ஸ்டாக்.
ஓகே, இப்போ நீங்கள் யாரும் பார்க்குறீங்க, வெளிநாட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னாலும் நீங்கள் இங்கே சீசனுக்கு விரைக்க வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் தேவையான வாங்கி கொண்டு போகலாம். உண்மையில அக்கா வந்து முதலாவது காணொலிக்கும் ரெண்டாவது நாளைக்கும் மேலே தெளிவான விளக்கங்கள் விலைகள்லாம் சொல்லியிருப்பா. நன்றி அக்கா.
நன்றி.